Hi food lovers, மீண்டும் உங்கள் அத்தனை பேரையும் லக்ஷ் போஜனாவிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஃப்ரைட் ரைஸ். ஹோட்டல்ஸில் ஸ்ட்ரீட் ஃபுட்லலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் ரொம்ப ஃபேமஸ். ஃப்ரைட் ரைஸை பொறுத்த மட்டுக்கும் பிரியாணிக்கு மாற்று. பட் நார்மலாக ஃப்ரைட் ரைஸ் வந்து சப்புன்னு இருக்கும்னு நினைப்பாங்க, நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் நான் பண்ண போகிற இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா காரசாரமாக நிச்சயமாக பிரியாணிக்கு ஈக்குவலாக இருக்கும். வாங்க ஒரு ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது என்னோடய மெஷர்மெண்ட் கப்பு, ஒரு ஆழாக்கு 200 கிராம். ஸோ 400 கிராம் அரிசி நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவராக நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சோக் பண்ணியிருக்கேன். நான் ப்ரீ ப்ரிப்ரேஷன் என்ன பண்ணியிருக்கேன்னா, ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். கொதி வரப்போகுது, நல்லா தலை தலைன்னு ஒரு கொதி வரட்டும். கொதி வரத்துக்கு முன்னாடி இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெயும் ஒரு டீஸ்பூன் அரை முக்கால் ஸ்பூன் வந்து கல்லுப்பும் போட்டிருக்கேன். இது நல்லா ரோர் பாயிலிங் வரட்டும். இப்போது நம்மளை தண்ணி நல்லா கொதிக்குது. நான் இந்த அரிசியை விட 4 பங்கு தண்ணி வச்சுருக்கேன். ஸோ என்ன பண்ணிக்கிறேன், தண்ணியை ஸ்லோ பண்ணிக்கிறேன். ஸ்லோ பண்ணிவிட்டு எங்கிட்ட இருக்கிற அரிசியை மெதுவாக கையில் படாமல் தண்ணியில் இறக்கிடுங்க. பார்த்து பண்ணும்போது கேர்ஃபுல்லாக செய்யுங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா ஒரு கலந்து விட்டுருங்க. விட்டுட்டு மறுபடியும் ஃப்ளேமை ஹை ஆக்கிடுங்க. எக்ஸாக்டாக உங்கள் கிளாக் செட் பண்ணிக்கோங்க. 10லேருந்து 11 நிமிஷம் இந்த சாதம் வந்து பொடி பொடியாக நல்லா வெந்துடும். அதாவது இந்த சாத்தை நசுக்கி பார்த்தீங்கன்னா கடைசியில் கொஞ்சம் அரிசியாக தெரியணும். அந்த ஸ்டேஜில் எடுத்துடணும். நீங்கள் மொத்தமாக வேக வச்சிங்கன்னா குழஞ்சி போயிடும். அப்படி வேக வைக்கக்கூடாது. ஒரே ஒரு ரைஸை எடுத்து அமுக்கி பார்த்தீங்கன்னா கடைசியாக கொஞ்சமாக அரிசி தெரியணும், கருக்குன்னு தெரியணும். அந்த கன்சிஸ்டன்சிக்கு அதை எடுத்து வடிகட்டி வச்சிட்டிங்கன்னா பொல பொல பொலன்னு சாதம் ரெடி ஆகிடும். ஃப்ரைட் ரைஸை பொறுத்த மட்டுக்கும் சாதம் உதிரியாக இருக்கணும், சாதம் நல்லா ஆறி இருக்கணும். சாதம் எக்காரணத்தை கொண்டு சூடாகக்கூடாது, சூடாகவே இருக்கக்கூடாது. ஸோ அதனால் முதல்ல சாதத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரைட் ரைஸுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் போட்டு எப்படி ஃப்ரை பண்ணுறேன்னு நான் சொல்லித்தரேன். ஸோ சாதத்தை எடுத்து பாருங்கள், 7 நிமிஷம் தான் ஆயிருக்கு. சாதம் கொஞ்சம் இன்னொரு 2 மினிட்ஸ் இருந்தால் நம்ம சாதம் ரெடி ஆகிடும். அதாவது நான் 10 நிமிஷம் சொன்னேன்றதுக்காக 10 நிமிஷம் வெயிட் பண்ணாதீங்க. ஒன்று அந்த ரைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த cooking ப்ராசஸ் வந்து மாறும். ஸோ ஒரு 7 5 6 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் ஒரு பருக்கு அரிசி எடுத்து ஆறுறதுக்கப்புறம் வாயில் போட்டு பாருங்கள். உங்களுக்கு வாயில் தருக்குன்னு கொஞ்சமாக மாட்டித்துனா ஓகே, கொஞ்சம் காடாக இருந்ததுன்னா ஒரு 2 மினிட்ஸ் அலோவ் பண்ணுங்க. இப்போது நம்மளோட சாதம் நல்லா வெந்துருத்து. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் ஸ்ட்ரெயிட்டாக வடிகட்டிடுங்க. ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு மொத்தமாக இது பண்ணிட்டுங்க, இப்படி எடுத்துருங்க.
இந்த மாதிரி நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டிட்டு இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி போர்க்கு இருக்குல்ல, போர்க்கை வச்சு தள்ளுங்க, ஸ்பூன்லாம் யூஸ் பண்ணாது. இந்த மாதிரி நல்லா பரத்தி விட்டுட்டிங்கன்னா இது நல்லா ஆறிடும். இது நல்லா ஆறட்டும். ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணும். நான் இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஓக் வைக்கிறேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம விட்ட எண்ணெய் சுட்டு எடுத்து நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு 4 பூண்டை வந்து ஃபைனாக சாப் பண்ணியிருக்கேன். இந்த ஃபைனாக சாப் பண்ண 4 பூண்டை சேர்த்துறேன். பூண்டு நல்லா ஃப்ரை ஆகட்டும். நம்ம பூண்டு போட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஆச்சு. பூண்டு ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை வெங்காயம் ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண அரை வெங்காயம் கூடிமான மட்டுக்கும் இதை வந்து கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே டாஸ் பண்ணுங்க. ஒரு 2 பச்சை மிளகாய் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ஜஸ்ட்டு ஃப்ளேவரிங்காக நான் கொஞ்சம் முந்திரி பருப்பு போடுறேன். இது ஆப்ஷனல், வேண்டான்றவங்க அவாய்ட் பண்ணிடுங்க. முந்திரி பருப்பு ஆப்ஷனல், வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க, வேண்டாதவங்க ஆஃப் பண்ணிடுங்க. இதில் நான் ஒரு கப்பு ஃப்ரெஞ்சு பீன்ஸ் நல்லா வாஷ் பண்ணி ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஃப்ரெஞ்ச் பீன்ஸ் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி ஒரு கப்பு ஃபைனாக கட் பண்ண கேரட்டு, ஒரே ஒரு கேரட்டு. பீன்ஸை பொறுத்த மட்டும் ஒரு 5 பீன்ஸ் இருக்கும். சின்னதாக ஒரே ஒரு குடமிளகா, ஃபுல் குடமிளகா. இங்கே எங்கிட்ட கேபேஜ். இந்த ஃப்ரைட் ரைஸில் வந்து உருளைக்கிழங்கு கிடையாது. எனக்கு உருளைக்கிழங்கு பிடிக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு நீங்கள் அவாய்ட் பண்ணிடலாம். ஒரே ஒரு உருளைக்கிழங்கு நான் சேர்க்குறேன். பட் ஃப்ரைட் ரைஸில் உருளைக்கிழங்கு கிடையாது. போட்டுட்டு இதை நல்லா டாஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான சால்ட் போட்டுட்டு நல்லா பெரட்டி விட்டு 80% இந்த வெஜிடபிள்ஸை cook பண்ணுங்க. ரொம்ப cook பண்ணக்கூடாது, கொஞ்சம் தருக்கு தருக்குன்னு இருக்கணும். ஒரு 2-3 மினிட்ஸ் வந்து இந்த வெஜிடபிள் வதக்கியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் ஃப்ரோசன் பட்டாணி அதே ஒரு கப்பு. இது வந்து ஃப்ரோசன் பட்டாணி, அதனால் நான் வந்து இந்த ஸ்டேஜில் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணியாக இருந்ததுன்னா காய்கள் போடும்போதே நீங்கள் போட்டுடலாம்.
காய் நல்லா 80% cook ஆகட்டும். உருளைக்கிழங்கு எடுத்து செக் பண்ணுங்கள், கேரட் எடுத்து செக் பண்ணுங்கள். அவ்வளோதான். இப்போ நான் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிடுறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்ச அரிசி பார்த்தீங்களா எப்படி பொல பொலன்னு, இந்த அரிசியை அப்படியே சேர்த்துருங்க இதில். இப்போ இது அப்படியே இந்த வெஜிடபிளை இதில் டாஸ் பண்ணுங்கள். ஃப்ளேமை லோ டு மீடியம் வச்சுக்கோங்க. இந்த வெஜ்ஜீஸ் இதில் டாஸ் பண்ணுங்கள். பார்த்து ஜென்டிலாக பண்ணுங்கள். அரிசி உடையக்கூடாது, குழையக்கூடாது. இந்த ஸ்டேஜில் இந்த சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அதே ஸ்பூனில் 3/4 டீஸ்பூன் பெப்பர், பிளாக் பெப்பர், இதில் ஒரு டீஸ்பூன் காரப்பொடி, ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை இதில் டாஸ் பண்ணிவிடுங்க. நான் பண்ணுறது வந்து இந்த குவான்டிட்டி வந்து கண்டிப்பாக வீட்டில் 5லேருந்து 6 பேர் சாப்பிடலாம் ஒன் சர்வுக்கு. ஸோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள வச்சு நீங்கள் குவான்டிட்டி கூட குறைச்சி செஞ்சுக்கலாம். பார்த்தீங்களா சாதமும் வெஜிடபிளும் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. அந்த ரைஸ் வடித்த விதம் பாருங்கள், அதுதான் ரொம்ப முக்கியம். ஃப்ரைட் ரைஸுக்கு இந்த மாதிரி நல்லா பொடி பொடி பொடியாக உதிர் உதிராக இருக்கணும் ரைஸ். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டியே. நல்லா மேலேயும் கீழே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் டார்க் சோயா சாஸ், ஒரு டீஸ்பூன் வினிகர் சேர்த்துட்டு, எங்கிட்ட ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருக்குது, ஸ்ப்ரிங் ஆனியன்ஸையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்மளோட வெஜ் ஃப்ரை ரெடி. ஒரு அட்டகாசமான ரெசிபி. பார்க்கும்போதே அப்படியே அள்ளி ஒரு ரூபா போட்டுக்க மாட்டோமா இருக்குன்ற வாயில்.
நல்லா கலந்து விட்ருங்க. டார்க் சோயா சாஸ் போட்டிருக்கோம். எல்லா பக்கமும் இந்த வினிகரும் அதுவும் சேரணும். ஒரு பர்ஃபெக்ட் ஹோட்டலில் எப்படி பண்ணுவாங்களோ, ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைலில் எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி ஒரு வெஜ் ஃப்ரைட் ரைஸ் நம்மளோட லக்ஷ் போஜனால அட்டகாசமாக தயார் எடுத்து பாருங்க. இது பண்ணும்போது எல்லாமே கொஞ்சம் ஃப்ளேமை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சே பண்ணும். நம்மளோட ஒரு வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் ஒரு அட்டகாசமான ரெசிபி. இந்த டே டு டே சமையலேருந்து கொஞ்சம் வேரியேஷன், அதே நேரத்தில் ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டைல் அண்ட் ஹோட்டல் பஞ்சோட வீட்லேயே நம்ம செய்ய முடியும். ஸோ ஒரு ஃப்ரைட் ரைஸ் செஞ்சுருக்கேன். நான் ஒரு எபிசோடில் வந்து ஷேர்வா அப்படின்னு ஒரு வெஜிடபிள் ஒரு டிஷ் ஒன்று செஞ்சுருந்தேன். அது வந்து இந்த டிஷ்ஷோட வந்து இந்த வெஜிடபிள் புலாவோட டெட்லி காம்பினேஷன். ஸோ ரெண்டுமே நீங்கள் ஒன்றா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு அட்டகாசமான ரெசிபி. நான் எந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் போட்டு செஞ்சேனோ அதே மாதிரி செய்யுங்க. எனக்கு கிடைச்சது எக்ஸ்ட்ரா ரிசல்ட் உங்களுக்கும் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சேனலை வாட்ச் பண்ணுறீங்க. சாரி டு மென்ஷன், இந்த இடத்துல நான் சொல்கிறதுக்கு ரொம்ப வருத்தப்படுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்ஸ்கிரிப்ஷன் தான் எங்களோட என்கரேஜ்மெண்ட்டே. ஸோ நிச்சயமாக நீங்கள் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுற நம்பிக்கையோட உங்களிடமிருந்து விடைபெறுவது Laks Bhojana. Thanks for வாட்சிங் my all videos. Lakshman signing off from Laks Bhojana.